பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கேட்கப்படுகிற ஒரு வார்த்தை எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல் கூட்டம். தேசத்தில் எழுப்புதல் வரப்போகிறது, கடைசி கால எழுப்புதல், பல இடங்களிலே எழுப்புதலான வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி கேட்கலாம். இந்த எழுப்புதலை குறித்து நிறைய செய்திகள் கர்த்தர் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நான் இந்த நாளிலே ஒரு முக்கியமான எழுப்புதலை குறித்த ஒரு செய்தியை சுருக்கமாய் பகிர்ந்து கொண்டு நீங்களும் எழுப்புதலின் பாத்திரமாய் மாற கர்த்தர் உங்களை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்க போகிறேன். இந்த எழுப்புதலை குறித்து பார்க்கிற பொழுது பரிசுத்த வேதாகமத்திலே யாத்திராகமத்தின் புஸ்தகம் 36வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே இப்படி ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பெசலெயேலையும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இந்த வசனத்துல தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான் என்று பார்க்கிறோம். எழுப்புதல் எங்கே துவங்குகிறது என்றால் ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து தான் எழுப்புதல் துவங்குகிறது. எழுப்புதல் என்பதற்கு நிறைய விளக்கம் சொல்லுவார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தேவனுடைய வல்லமையான அபிஷேகத்தின் மகிமை வெளிப்பட்டு திரள் ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் மனம் திரும்பி பாவத்தை விட்டு கர்த்தருக்காக வாழ தங்களை அர்ப்பணிப்பதும், அதே வழியிலே அந்த எழுப்புதலின் மூலமாய் ஒரு தேசமே மாற்றப்படுகிற நிலை, ஒரு கிராமம், ஒரு பட்டணம், ஒரு தேசம், உலக அளவிலேயே பெரிய ஒரு அசைவு உண்டு பண்ணக்கூடிய காரியத்திற்கு எழுப்புதல் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த எழுப்புதல் நடக்கும் பொழுது பெரிய பெரிய ஆவிக்குரிய மாற்றங்கள் உண்டாகிறது. மதுபான கடைகள் மூடப்படும், தியேட்டர்கள் மூடப்படும், களியாட்டங்கள் எல்லாம் ஒளிந்து போகும். சமுதாயத்தில் ஒரு பெரிய புரட்சி உண்டாகும். அதற்கு பெயர் தான் எழுப்புதல் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அந்த எழுப்புதல் ஒரு தனி மனிதனுடைய இருதயத்திலிருந்து தான் துவங்குகிறது. வேதத்திலே மாத்திரமல்ல, சமுதாயத்திலே எழுப்புதலான காரியங்களை செய்த தேவ மனிதர்களை பார்த்தால் சார்லஸ் பின்னி, ஜான் வெஸ்லி, நிறைய அது போல தேவ மனிதர்கள், அவர்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையிலே தேவனால் தொடப்பட்டு அவர்கள் இருதயங்களிலே துவங்கின அந்த எழுப்புதல் அக்னிதான் அவர்களை கொண்டு உலகத்தை அசைக்கும்படியாய் கர்த்தர் பயன்படுத்த காரணமாய் இருந்திருக்கிறது. அப்ப எழுப்புதல் எங்கே துவங்குகிறது என்றால் ஒரு தனி மனிதனுடைய இருதயத்துக்குள்ளே தான்.
இங்க பாருங்க, மோசே என்ற தேவ மனிதர், அவர் கர்த்தருடைய ஆசரிப்பு கூடார பணியை செய்வதற்கு மக்களை அழைக்கிறார். யாரை அழைக்கிறார்? எல்லாரையும் வரவழைக்கல மோசே. அதான் தெளிவா இருக்கிறது. தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயமுள்ள யாவரையும் வரவழைத்தான். இது போலத்தான் உலகத்தில் நிறைய விசுவாச பிள்ளைகள் இருக்கலாம், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர் இருக்கலாம், நிறைய ஊழியம் செய்கிறவர்கள் கூட இருக்கலாம். ஆனா கர்த்தர் யாரை எழுப்புதலில் பயன்படுத்துவார் என்றால், தங்க இருதயத்துல நான் தேவனுக்கா வாழணும், எழும்பி பிரகாசிக்கணும், தேசத்தை அசைக்கணும், பெரிய காரியம் என் மூலம் கர்த்தர் செய்யணும் என்று யார் இருதயத்திலுள்ள ஒரு அந்த துடிப்பு, அந்த வைராக்கியம் எழும்புகிறதோ அவர்களைத்தான் கர்த்தரும் இந்த நாட்களிலே தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலின் பாத்திரமாய் மாறணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுக்கு அது விருப்பமா இருக்கிறதா? கிறிஸ்துவ உலகத்துல ரெண்டு வித கூட்ட மக்கள் இருக்கிறார்கள். அதை குறித்து நான் அடிக்கடி இப்படி சொல்லுவது உண்டு. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல பேதுரு ஆண்டவரிடத்துல கேட்பார், ஆண்டவரே, எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? What shall we have Jesus? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது ஒரு கூட்டம் கிறிஸ்தவத்துல. ஆண்டவரை தேடினா என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைக்குமா? வேலை கிடைக்குமா? கல்யாணம் முடியுமா? பணம் கிடைக்குமா? இது ஒரு கூட்டம். ஆனா இன்னொரு கூட்டம் இருக்கிறது. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பவுல் என்று சொல்லக்கூடிய மனிதர், சவுல் அவருடைய பெயர், புதிய ஏற்பாட்டிலே சவுல். அந்த சவுல் ஆண்டவர் அவரை தொட்டும் போது என்ன கேட்கிறார்? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? பாத்தீங்களா? அப்போ ஒரு கூட்டம் கிறிஸ்தவ கூட்டம் என்ன கிடைக்கும்? இந்த கூட்டத்துக்கு போனா சாப்பாடு கிடைக்கும், அந்த சபைக்கு போனா மட்டன் சாப்பாடு போடுறாங்களா, அப்ப அங்க போ, என்ன கிடைக்கும்? ஆனா இன்னொரு கூட்டம், ஆண்டவரே எனக்காக சிலுவையில உயிர் கொடுத்தீங்களப்பா, உம்மை அறியாம நான் அவ்வளவு காலம் வாழ்ந்துட்டேன், ஆண்டவரே எனக்காக உயிரை கொடுத்த உமக்காக நான் என்ன செய்ய விரும்புகிறேன், அதை எனக்கு சொல்லும், அதை நான் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன். இதுதான் ரெண்டாவது வகை கூட்டம். இந்த கூட்டத்தை தான் கர்த்தர் பயன்படுத்துவார். பேதுரு ஆரம்பத்தில் அப்படி இருந்தாலும் பின்பு கர்த்தர் அவரை மனம் மாற்றி ஆண்டவருக்காக இரத்த சாட்சியா மரித்தார். மாபெரும் காரியங்களை கர்த்தர் பேதுருவை கொண்டும் செய்தார். அவருடைய நிழல் பட்டவர்கள் கூட சொஸ்தமானார்கள். ஆகவே உங்கள் நிலைமை மாற வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு தான் இருக்கிறாங்களே தவிர ஆண்டவருக்காக நான் என்ன செய்யணும்னு துடிக்கிறவங்களை கர்த்தர் தேடுறார். நீங்க அப்படி மாறணும், அப்படி மாறணும். அதற்கு நீங்க எப்ப பார்த்தாலும் ஆறுதல் செய்தியே கேட்டுட்டு இருக்க கூடாது. எப்ப பார்த்தாலும் கலங்காதே, திகையாதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், இதே மாதிரி பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தாலாடு, ஒரு சின்ன கஷ்டத்தை தாங்க முடியாது. உடனே அதுக்கு புலம்புறது, முறையிடுறது, வேதனைப்படுறது, அப்படி இருக்கக்கூடாது. என்ன இது என்னங்க செய்யும், என்ன பிரச்சனை வரட்டும் பார்த்துக்கலாம். அப்போ உங்க மனதுல அதற்கேற்ற செய்தி கேட்கணும். என்கரேஜிங் மெசேஜ், உங்களை தட்டி எழுப்பி விட்டு கர்த்தருக்கு சாதிக்கிறவளை மாற்றுகிற செய்தியை நீங்க கேட்கணும். ஆகவே இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ இந்த மோசே எல்லா இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும்போது எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடல, அந்த இருதயத்துல யார் எழுப்புதலா இருக்கிறாங்க அப்படின்னு அழைக்கிறான். அப்ப நீங்க இந்த லெவலுக்குள்ள வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இந்த வருஷத்துல அதை செய்வார். இனி வரக்கூடிய நாட்கள் எழுப்புதலின் நாட்கள். ஆகவே தேசத்திலே கர்த்தர் எழுப்புதலான கிரியைகளை செய்ய போகிறார். அதற்கு இருதயத்திலே கர்த்தருக்காக எழும்புகிற இந்த வைராக்கியமுள்ள மக்களை கர்த்தர் தேடுகிறார். சரித்திரத்தில் வாசித்து பார்த்தா ரேனியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷனரி வாழ்ந்ததை திருநெல்வேலி பகுதியில் உள்ள மக்கள் அறியாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஏறக்குறைய 400 சபைகளை அவர் ஸ்தாபித்திருக்கிறார், பள்ளிக்கூடங்களை ஸ்தாபித்து உருவாக்கி இருக்கிறார். வல்லமையான தேவ மனிதர். அவர் வெளி தேசத்தில் இருந்தவர். வாலிப வயசுல, இளம் பருவத்துல அவருடைய உறவினர் ஒருவருடைய தோட்டத்துல அங்குள்ள காரியங்களை இன்சார்ஜ் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பார்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது அதில் சில மிஷனரிகளுடைய புஸ்தகத்தை, வரலாற்றை அவர் வாசிக்கிறார். அப்படி வாசிக்கிற போது அவருடைய உள்ளத்திலே ஒரு பாரம், ஒரு ஏவுதல். ஓ, உலகத்துல கர்த்தருக்காக இவ்வளவு இவங்க சாதித்து பாடுகளை வேதனை அனுபவிக்கும் போது நானும் ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிற பொழுதுதான் ஆண்டவருக்கு அவர் தன்னை ஒப்பு கொடுக்கிறார். அந்த நாட்களிலெல்லாம் ஊழியத்துக்கு வரணும்னா ஏதாவது பைபிள் சம்பந்தமான படிப்பு இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஊழியத்துக்கு அனுப்புவாங்க. மிஷனரியா போகணுமான்னா கூட அது சம்பந்தமான படிப்பு இருக்கணும். ஆனா இப்போ காலம் மாறிட்டு எல்லாரும் படிக்காத கூட வர்றாங்க. காரணம், பேதுரு யோவான் படிக்கவில்லை என்று பைபிள் ஆதாரமும் இருக்கிறது. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ஆகவே இவர் இந்த ரேனியஸ் மிஷனரி உடனடியாக அதற்கு தேவையான படிப்பை படித்து முடித்து விட்டு இந்திய தேசத்துக்கு மிஷனரியா வர்றார். இங்க வந்துதான் அவர் கர்த்தருக்காக எவ்வளவோ பாடுகளை செய்தாலும் 400 சபைகளை உருவாக்கினாரா. எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. இள வயதுல அவர் நான் டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கல. கர்த்தருக்காக ஆத்தும ஆதாயங்களை செய்யணும், தேவனுடைய சபையை அசைக்கணும், தேசத்தை அசைக்கணும்னு சொல்லி அர்ப்பணித்தார். அப்போ உங்க உள்ளத்திலும் கூட அப்படிப்பட்ட எண்ணங்கள் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அன்பு வாலிப சகோதரனே, சகோதரியே, உங்க எதிர்கால தரிசனம் என்ன? நீ உலகத்துக்காக வாழ போகிறாயா, உன்னதற்காய் வாழ போகிறாயா? கர்த்தருக்காக அசைக்கப்படுகிற வல்லமையான பாத்திரமாய் மாறப்போகிறாயா? இல்லது உன் சுயநலத்துக்காக எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு வருமானம் வரணும், நான் நல்லா இருக்கணும் மாத்திரம் நினைக்கிறியா? இன்றைக்கு நீ தீர்மானிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இருதயத்திலே எழுப்புதல் அடைந்தவர்களை மோசே வரவழைக்கிறார். அப்ப யாரெல்லாம் வர்றாங்க? நீங்க யாத்திரா 35ஆம் அதிகாரம் 30 முதல் 33 வசனங்களை வாசித்தா அங்கே பெசலெயேல் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவ மனிதன் வருகிறார். அடுத்து அகோலியாப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வருகிறார். யாத்திரா 35:35. அடுத்து பெண்கள் எல்லாம் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்தவர்கள் வருகிறாங்க. யாத்திரா 35ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள்.
பாருங்க, அந்த இருதயத்தில் எழுப்புதல் வந்த உடனே ஆசரிப்பு கூடார வேலைக்காக நாங்களும் ஏதாவது செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்க அந்த கூடார வேலைக்கு தேவையான காரியங்களை செய்யறாங்க. இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த பெண்கள். கர்த்தர் இந்த நாட்களிலே பெண்களையும் வல்லமையாய் பயன்படுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஒரு பக்கம் பெண்கள் அடிமைகளாக சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்த காலமெல்லாம் இருந்தது. கர்த்தர் இதெல்லாம் உடைத்து பெண்களையும் எழுப்புதலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்பான சகோதரியே, உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அன்பான வாலிப தங்கச்சி, உன்னையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நீ ஒரு எழுப்புதலின் பாத்திரமாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காகத்தான் உன்னோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பெண்கள் எழும்பும் பொழுது அநேகர் குறை சொல்லலாம், மட்டமா பேசலாம், கவலையே படாதீங்க. உங்களை கர்த்தர் அழைக்கிறார். மனிதனுடைய வார்த்தையை புறந்தள்ளுங்கள். நீங்க ஒரு சின்ன ஊழியம் செய்தாலும் உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. கவலையே படாதீங்க. என்னை அழைத்த கர்த்தருக்காக நான் எழும்ப போகிறேன். அந்த துடிப்பை வளர்த்துக் கொள்ளுங்க. கர்த்தர் யார் உங்களை ஏளனம் பண்ணினாங்களோ, டிஸ்கரேஜ் பண்ணாங்களோ, அவங்க கண்ணுக்கு முன்னால வல்லமையா பயன்படுத்துவார். அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். ஹல்லேலூயா.